குணப்படுத்துதல் மற்றும் மறுசீரமைப்பு. பிதாவின் வார்த்தை கூறுகிறது, உடைந்த இருதயங்களை குணமாக்கி அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார்.
நம்முடைய பிதாவிடம் ஜெபிப்போம். ஆண்டவரே, என் இருதயத்தில் உள்ள ஒவ்வொரு காயத்தையும், கடந்த கால காயத்தின் ஒவ்வொரு வடுவையும் நான் உம்மிடம் கொண்டு வருகிறேன். என்னை முழுமையாக குணப்படுத்தும், உடைந்த ஒவ்வொரு துண்டையும் கட்டி என் ஆத்துமாவை மீட்டெடுத்து மன்னிக்க எனக்கு கற்றுக் கொடுங்கள். உமது குணப்படுத்துதல் என் மனம், உடல் மற்றும் ஆவி வழியாக பாயட்டும். ஆண்டவரே, உம்மால் மட்டுமே முடியும் என என்னை புதுப்பித்தருளும். உமது குணப்படுத்துதல் என் மனம், உடல் மற்றும் ஆவி வழியாக பாயட்டும்.
நம்முடைய பிதாவிடம் ஜெபிப்போம். ஆண்டவரே, என் இருதயத்தில் உள்ள ஒவ்வொரு காயத்தையும், கடந்த கால காயத்தின் ஒவ்வொரு வடுவையும் நான் உம்மிடம் கொண்டு வருகிறேன்.
என்னை முழுமையாக குணப்படுத்தும், உடைந்த ஒவ்வொரு துண்டையும் கட்டி
என் ஆத்துமாவை மீட்டெடுத்து மன்னிக்க எனக்கு கற்றுக் கொடுங்கள்.
உமது குணப்படுத்துதல் என் மனம், உடல் மற்றும் ஆவி வழியாக பாயட்டும்.
ஆண்டவரே, உம்மால் மட்டுமே முடியும் என என்னை புதுப்பித்தருளும். உமது குணப்படுத்துதல் என் மனம், உடல் மற்றும் ஆவி வழியாக பாயட்டும்.